வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ஜீவ சகாப்தன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மூத்த அரசியல்வாதி செங்கோட்டையன் புதிதாக கட்சி தொடங்கிய விஜயின் தவெகல போய் இணைஞ்சிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவா அமையுமா, தவெகவுக்கு ஒரு எழுச்சியை கொடுக்குமா?
எழுச்சியை கொடுக்குமா அப்படிங்கிற வார்த்தையே கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தையாக நான் பார்க்குறேன். தாவைக்காவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த கட்சி அடையாளம் இல்லாமல் இருக்குது. கட்சின்னா என்ன, அரசியல்னா என்ன, ஒரு கான்செப்ட்னா என்னன்னு தெரியல. ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட்னா என்ன, அந்த வெள்ளை வெட்டி கரை வெட்டிங்கிறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ஊருக்குள்ள நாலு கரை வெட்டி கட்டினவன் எல்லாத்தையும் சினிமாக்காரங்க வில்லனாவே காமிச்சிட்டாங்க. கரை வெட்டி கட்டினவன்னா மோசமானவன், அரசியல்வாதினா ஃப்ராடு அப்படின்னு. அந்த குரூப்லேருந்து வந்ததுனால இவங்களுக்கு வந்து உண்மையான அரசியல் பேட்டர்னா என்னன்னே தெரியல பாவம். அந்த கூட்டத்துக்கு உண்மையிலே அரசியல்வாதி ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. விஜயே அரசியல்வாதி கிடையாது. புசியானதுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. ஆதவ அர்ஜுனா ஒரு மீடியேட்டர், ஒரு தேர்தலை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தான் அவர். ஸோ இவங்க யாருக்குமே அரசியல்னா என்னன்னு தெரியாது. இந்த நிலையில் அரசியல்னா என்ன, தேர்தல்னா என்ன, எம்பி எம்எல்ஏ எலெக்ஷனா என்ன, வார்டு கவுன்சிலர் என்ன, இதெல்லாம் என்னன்னு தெரிந்த ஒரு நபர் அந்த கட்சியில் சேர்ந்திருக்காருன்னு பார்க்குறேன். ஸோ ஒரு பூஜ்ஜியமாக இருந்த தாவைக்கால ஒன்றுன்னு ஒரு இடம் நிரப்பப்பட்டிருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ அந்த விதத்தில் தாவைக்காவுக்கு இது பலம் தான். ஆனால் இது வெற்றிகளை பெற்று தருமா, எம்எல்ஏ சீட்டுகளை பெற்று தருமானா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா செங்கோட்டையன்கிற ஒருவர் போய் வெற்றியெல்லாம் பெற்று வர முடியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனுக்கு ஒரு பவர் இருக்குன்னா அது ரெட்டலைங்கிற பவர், எம்ஜிஆருங்கிற பவர், ஜெயலலிதாங்கிற பவர், அதிமுகங்கிற பவர், இத்தனை இமேஜ் சேர்ந்து தான் செங்கோட்டையனை வெற்றி பெற வச்சுச்சு. இப்போ அதனால தான் அங்கே போகும்போது கூட ஜெயலலிதா அம்மையார் படத்தை பிடிச்சிட்டே போறாரு. ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து அது இல்லாமல் அடையாளம் இல்லை. அவருடைய ஒரே அடையாளம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை, இந்த மூணு இல்லைன்னா அவர் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவர் எப்படி வந்து அவர் இன்னொரு கட்சியில் போய் நிற்கும் போது எப்படி இது பண்ண முடியும்? அதனால தான் விஜய் வேக வேகமாக எம்ஜிஆரும் எங்கள் கொள்கை வழிகாட்டின்னு லேட்டஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டார். தொடக்கத்தில் தெரியல போல எம்ஜிஆர் வழிகாட்டின்னு, இன்னும் போக போக ஜெயலலிதா அம்மையார், சசிகலா அம்மையார் எல்லாத்தையும் சேர்த்துக்குவார் போல.
ம்.
எனக்கு அவங்களுக்கு என்னங்க கொள்கை கிடையாது இல்லைங்க. எதுக்கு எம்ஜிஆர் முதல் சேர்க்கலை, அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் சேர்க்கிறாரு, அண்ணாவையே முதல்ல சேர்க்கலை, அவங்களுக்கு ஐடியா கிடையாது. மதுரை மாநாட்டில் ஒன்று, விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து இப்போ கடைசியில் வந்து எம்ஜிஆரை சேர்த்துக்கொண்டு ஜெயலலிதா அம்மையாரே நான் கொள்கை வழியாக ஏற்றுக்கிறேன். இப்போ வரையும் விஜய் அறிவிக்கலை பார்த்தீங்களா?
ம், ம்.
இப்போ வரையும் விஜய் ஜெயலலிதாங்கிற பேரை சொல்லலை.
சொல்லலாம்.
ஒரு ப்ரெஸ் மீட் சந்திக்க முடியல இன்னும். இவரெல்லாம் எப்படி தலைவர்? எங்கள் கட்சியில் ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு, அன்வர் ராஜா சேர்றாரு, ஸ்டாலின் சொல்கிறாரு அன்வர் ராஜா சேர்ந்திருக்காருங்கிறாரு. மைத்ரேயன் சேர்றாரு, மைத்ரேயன் வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்திருக்காருன்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. துரைமுருகன் பக்கத்தில் இருக்கிறாரு, மருது அழகராஜ்.
மாறு. ம்.
அப்போ ஒரு கட்சியிலேருந்து இன்னொருத்தவங்க சேரும்போது அந்த கட்சியை அங்கீகரித்து அந்த மக்கள்கிட்ட இவங்க நிற்கிறாங்கிறாங்க ஒரு செய்தி. இந்த கட்சியை பாருங்க, அவர் பதறி எந்திரிச்சிட்டு ஓடுறாரு செங்கோட்டையன். அப்போ ஜெயலலிதா அம்மாவை பற்றி ஒரு கேள்வி வந்தாலும் பதறிட்டு ஓடுறாரு, எதுவும் விமர்சனம் வந்துருமோ, பிரச்சனையாயிருமோ பாவம் ஓதுறாரு.
ஆதவ அர்ஜுனாவும் புசியானதும் ஜெயலலிதா எங்க தலைவர் தான் ஏன் சொல்லலை? ஜெயலலிதா தான் என் கட்சியினுடைய தலைவர்னு சொல்லலை. செங்கோட்டையன் ஜெயலலிதா தான் தலைவருங்கிறாரு. அப்புறம் விஜய் அதை சொல்லி ஆகணும்ல.
இல்ல, விஜய் எதுக்காக அப்படி சொல்லணும்? இப்போ வந்து அப்படி பார்த்தா இப்போ மனோஜ் பாண்டியனோ இல்ல மருது அழகுராஜோ எல்லாரும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தலைவரா ஏத்தவங்க தான். இப்போ ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எனக்கு தலைவர்னு ஸ்டாலினோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ சொல்லணுமா என்ன? அந்த அவசியம் கிடையாது தானே?
அவசியம் கிடையாது.
ஆ.
ஆனால் கலைஞரை இப்ப அவங்க தலைவராக ஏத்துக்கிட்டாங்க. நேற்று வரை திட்டிய கலைஞரை மருது அழகுராஜ் திட்டாத திட்டா விமர்சனமா, ஸ்டாலினை விமர்சிக்காததா?
ம். ம். ம்.
இப்ப அவங்க உதயநிதி ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க, ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க, கலைஞர் தான் தலைவர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்.
உங்களுக்கு வந்து இப்ப நீங்க வந்து டைரக்டா நீ ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்கிறியான்னு உதயநிதி ஸ்டாலின் கேட்க வேணாம். அவங்க ஒருபோதும் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பாரம்பரியம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் இந்த பார கலைஞரை திட்டிய பாரம்பரியத்திலிருந்து வந்த ரெண்டு பேரும் கலைஞரை நீ வாழ்த்துன்னு சொல்லும் போது அதை நீ மறைமுகமா நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது முடிஞ்சுச்சு.
ஓகே, இவரும் தான் தா விஜய் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லார் வீட்லயும் போயிட்டாரு. அன்பு இளவல்னு தலைவருங்கிற வார்த்தையை பயன்படுத்தாட்டினாலும் தலைவருங்கிறதுக்கான கான்செப்டை உள்வாங்கிக்கிட்டாரு. அது போக ரெண்டு பேரும் அண்ணாவை ஒரு தலைவரா ஒரு காமன் லீடரா எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அதுல என்ன பிரச்சனைன்னு பாக்குறீங்க?
அப்ப கலைஞரையும் ஏத்துக்க வேண்டியதானே?
இல்ல.
ஏங்க உங்களுக்கு எதுலையாவது தெளிவு வேணுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இவர் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் விஜயோட விருப்பம், அதை நம்ம ஒன்றும் உட்காந்து தீர்மானிக்க கூடாது.
ம். ம். முடியாது.
அது அவருடைய விருப்பம் தானே. என்னைய உட்காந்துக்கிட்டு நீ சாவர்கரை தலைவராக ஏற்றுக்கணும்னு சொல்ல முடியுமா?
ஆமா. ம்.
ஆனா எவ்வளவு ஒரு கொள்கை நீங்க முரண்பாடா இருக்கீங்கன்னு பாருங்க.
ம். ம்.
உங்க கட்சிக்குன்னு ஒரு தலைமை கிடையாது, கொள்கை கிடையாது. உங்க கட்சிக்கு கொள்கையே செங்கோட்டையன் தான்.
ம். ம்.
செங்கோட்டையன் தான் முத முத ஒரு கொள்கையுடைய தலைவர் வர்றாரு. என்ன கொள்கை? அண்ணா திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் தலைவர், சிறந்த ஆட்சி தந்தது ஜெயலலிதா அம்மையார் தான், எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கொண்ட ஒருவர் வந்திருக்காரு.
ம். ம். ம்.
இப்பதான் உங்க கட்சி வந்து தொடங்கியிருக்குன்னே அர்த்தம். அதுக்கு முன்னாடி உங்க கட்சிக்கு யாரு?
ம்.
அஞ்சலை அம்மாள். யாருக்கு தெரியும் அஞ்சலை அம்மாள்? அவங்களுக்கு சொல்லிக்க வேண்டியதான்.
ம்.
வேற யாரு? பெரியார். அப்படியா, பெரியார் தலைவரா? ஆமா. ஆதவ அர்ஜுனாவும் சொல்றாரு. ஆதிசங்கரர், ஆ அவரும் நல்ல தலைவர் தான். பகவத்கீதை, ஆ அதுதான் எங்க நூல். இந்தியன் கான்ஸ்டியூஷன், ஆ அதுதான் எங்க நூல். ஏதாவது இருக்கா? நான் சொல்றது புரியுதுங்களா? இதை ஏன் ஒரு கொள்கையற்ற கட்சின்னு சொல்றேன்னா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. செங்கோட்டை வந்து சசிகலா அம்மாவும் ஒரு தலைவர்னா சசிகலா அம்மாவையும் தலைவர் விஜய் ஏத்துக்க போறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
ஜெ அதுவும் விஜய்க்கு பர்சனலா விஜய் ஏத்து ஜெயலலிதா அம்மையார் அவர் தலைவர்னு சொல்லும் போது பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து கிட்டத்தட்ட நீல் டவுன் போட்டு தண்டனை கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க.
ம்.
அங்க கொடநாட்டில் இப்படி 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 நின்று பேசிக்கிட்டு இருந்தாரு.
கொட அந்த தலைவா பட விஷயத்துல.
இப்போ இதையெல்லாம் போட மாட்டாங்களா?
இல்ல, இப்போ இப்போ பழைய தலைவர்கள் கூட எல்லாருக்குமே பிரச்சனையோ இல்ல பாதிப்புகளோ நடந்திருக்கு. அந்த விஷயங்களை கடந்து தான் ஒரு கட்சியில போய் திரும்ப சேர்றாங்க. இப்போ நம்ம கடந்த காலங்களை பத்தி பேசி ஒரு தலைவரையோ இல்ல ஒரு
இல்லை, கடந்த காலங்களை பற்றி அப்படின்னு நீங்கள் பொத்தாம் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தள்ளிவிட முடியாது. இவர் என்ன சொல்லி வந்தார் விஜய்? இருக்கிற கட்சியெல்லாம் சரியில்லை, நான் தான் எல்லாம். அது குறிப்பாக திமுக அதிமுக சரியில்லை, நான் தான் எல்லாம். பாஜக சரியில்லை, நான் தான் எல்லாம், இப்படிலாம் சொல்லிட்டு வந்தார்ல.
ம்.
செங்கோட்டையன் வந்து பாஜக எதிர்ப்பு பேசுவாரா?
ம். ம்.
எடப்பாடி பாஜக கைப்பிடியில் இருக்கிறாரு, செங்கோட்டையன் பாஜக எதிர்த்து பேசினாரா?
ம். ம்.
எடப்பாடிக்கு செங்கோட்டையனுக்கு பாஜக தான் பிரச்சனையா? கிடையாதுல்ல.
ம்.
டிடிவி தினகரனுக்கும் பாஜகவுக்கும் ஏதோ பிரச்சனையா? ஓபிஎஸ்க்கும் பாஜகவுக்கும் பிரச்சனையா? கிடையாதுல்ல. பங்காளி சண்டை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. பாஜகவை எதிர்க்கல, பாஜகவின் கொள்கை தான் நீங்க எதிரின்னு இவர் விஜய் சொன்னாரு. செங்கோட்டையன் சொல்வாரா? விஜய் ஜெயலலிதா ஆட்சி தான் புனிதமான ஆட்சி, ஜெயலலிதா தான் நம்ம தலைவர்னு செங்கோட்டையன் சொல்வார். விஜய் சொல்வாரா? எவ்வளவு முரண்பாடு வருது பாருங்க. விஜய் வந்து சந்திக்கவே மாட்டாரு செய்தியாளர்களை. நீங்க இப்பெல்லாம் கேள்வி கேட்பீங்க, சந்திக்க மாட்டார்.
இல்ல இப்போ ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோட தலைவர்கள் ஒரு கட்சியில இருக்கதானே செய்வாங்க.
பாரதிய ஜனதா கொள்கை எதிரின்னு சொன்னாரா இல்லையா?
யாரு? இல்ல விஜய் சொன்னாரு.
செங்கோட்டையன் சொல்வாரா இல்லையா?
இல்ல அது இல்ல அதான்
ஏங்க, நேத்து வரையும் அமித்ஷா தான் என்னை வழி நடத்துறாரு சொன்ன செங்கோட்டையனை கட்சியில சேர்ந்துட்டு நாளடைவுல பாஜக திட்டுவாரா அவரு?
இல்ல மேபி நாளடை நாளடைவுல அவர் சொல்லலாம், சொல் சொல்லலாம் வாய்ப்பு இருக்கு. அத நம்ம இன்னைக்கே டிசைட் பண்ண முடியாதுல்ல, மாறலாம்.
ஓகே, அப்ப அப்ப அந்த கட்சியில எல்லாமே நாளடைவுல மாறும்.
இல்ல அது
கட்சியை ஆரம்பிச்சு ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே கொள்கை தலைவர்ல இவ்வளவு தடுமாற்றம், யார் கொள்கை தலைவர் என்பதில் புரியல. அப்பப்ப கொள்கை தலைவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
பாஜகவை திட்டினவங்க, பாஜகவை விமர்சிச்சவங்க கட்சியில சேர்ந்திருக்காங்க. ஏற்கனவே பாஜகவில் இருந்த சிடி நிர்மல்குமார் இங்க இருக்கிறாரு. ஏற்கனவே பாஜகவோட நெருங்கிய உறவு கொண்ட ஆதவ் அர்ஜுனா இங்க இருக்கிறாரு. பாஜக கட்சி அங்க புதுச்சேரியில பாஜகவோட நெருக்கமா இருக்கக்கூடிய புசியானந்த் அந்த கட்சியில இருக்கிறாரு.
ம் இல்ல அப்படி
அடிக்கடி மோடியை சந்தித்த, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்த, மோடியின் பண மதிப்பை வரவேற்ற விஜய் அந்த கட்சியின் தலைவராக இருக்கிறாரு. இந்த கட்சி பாஜக எதிர்ப்பான கட்சி, நம்ம நம்பணும். ஆனா இவங்க திமுக பாஜக ஆதரவு, அதிமுக பாஜக ஆதரவு, நாங்க மட்டும்தான் பாஜக ஒழிக்க வந்துன்னு சொன்னா அதை நம்ம நம்பணும்னா தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் முட்டாள் கிடையாது.
இல்ல
தாவைக்கானவர் மாதிரி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களையும் நீங்க நினைக்க கூடாது.
இல்ல இந்த மாதிரி கடந்த காலங்களை பார்க்கும்போது அப்போ
கடந்த காலம் இல்லைங்க, நேத்து முன்னா நேத்து நடந்துச்சுங்கிறேன், நீங்க கடந்த காலங்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ராஜாஜியோட கூட்டணி வச்சாருன்னு எவனும் பேசல. இதெல்லாம் சொல்லி என்ன பிரிய உங்க கட்சி என்ன முன்னூத்தி ஐம்பது வருஷமாவா இருக்கு?
ம் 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 சரி நம்ம சரி அவங்க சில நாட்கள் ஆகட்டும்.
கட்சியே ரெண்டு மூணு வருஷம் தானே ஆயிருக்கு.
இப்போ அப்போ அவங்களோட வருங்க இல்ல இல்ல செயல்பாடுகளை வச்சுதான் நம்ம எடை போட முடியும்.
ம் அப்ப என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் மாத்திக்கலாம். என்ன செயல்பாடா விஜய் கட்சிக்கு என்ன இருக்கு இருக்கிற இல்ல இல்ல நல்ல வார்த்தை சொல்லிருக்கீங்க.
இல்ல இல்ல நான் வ
விஜய் கட்சி என்ன செயல்பாடு எனக்கு புரியல.
இல்ல இனிமேல் ஏதோ அவங்க
ஏங்க தயவு செய்து அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க. விஜய் கட்சியினுடைய செயல்பாடு நாற்பத்தோரு பேர் செத்து போனது. அப்புறம் இல்ல விஜய் கட்சி என்ன என்ன கூட்டம் நடத்துனாங்க?
அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் நடத்தி இருக்காங்க. இல்ல மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துனாங்க இப்போ.
மக்கள் சந்திப்பு, அதுதான் நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க.
இல்ல இப்போ அதுக்கப்புறம்
செத்து போன பணத்தெல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் உங்களுக்கு அரசியல் நிகழ்வு. என்ன நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு இருபது லட்ச ரூபா கொடுக்கறது ஒரு பெரிய மக்கள் புரட்சி.
இல்ல
ஏங்க மக்களுக்காக வாழ்ந்து மடிந்த பூமிங்க காமராஜரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், ஏன் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரும் மக்களுக்கு என்ன செய்யணும், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும், தமிழுக்கு என்ன செய்யணும், என்னெல்லாம் செஞ்சு நம்ம மொழியை மக்களை ஒடுக்கப்பட்டோரோ பிற்படுத்தப்பட்டோரோ இடஒதுக்கீடு, மாநில சுயாட்சி, இன்னைக்கு எஸ்ஐஆருக்காண்டி எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, ஓட்டு திருடி இருக்கான்னு ராகுல் காந்தி கத்திக்கிட்டு இருக்காரு, மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், கம்யூனிஸ்ட் திருமாவளவன் அலறாங்க. இவர் பனையூர்ல படுத்து படுத்து தூங்குறாரு. எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு? எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ண எவனா தாவேக்காரங்க யாராவது யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு ஃபுல்லாக திமுக காரங்களும் அதிமுக காரங்க தான். இன்னும் சொல்ல போனால் திமுக காரங்க தான் அதை உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான். போய் நேராக வீட்டில் போய் கட்சிக்காரங்க தான் போய் மக்கள் கேட்குறாங்க. புரியுதா? கட்சினா என்னன்னு தெரியுதா? இதுதான் கட்சி. இவன் வந்து வீடு கட்டின உடனே மண்ணை போட்ட உடனே கவுன்சிலர் வந்து லஞ்சம் கேட்குறான் அப்படின்னு மட்டும் உங்க சினிமாவில் வசனம் பேசுகிறாங்களே, எஸ்ஐஆர் ஃபார்ம் மூலமாக வாக்குறுதியை பறிக்கிறாங்கிறப்ப அவன் தான் வந்து தில்லா நிற்கிறான். இதை பண்ணு நான் பார்த்துக்கிறேன். பிஎல்ஓ ஆஃபீஸரை திமுக காரங்க தான் பேச முடியும்.
கட்சி கட்டமைப்பு இதுதான் கட்சி. இது இந்த சின்ன பிள்ளைங்க மிஸ் மிஸ் கிள்ளிட்டாங்கிற மாதிரி கட்சி இது தவெக. அதான் சொல்றேன், செங்கோட்டையன் போயிருக்காரு, அவர் வேட்டி உருவிராமன்னு நேற்று கே சி பழனிசாமி ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்தாரு. அவர் சொன்னார், வேட்டியை உருவிராம பார்த்துக்கோங்கன்னு. அப்ப கே சி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? இதை ஒரு கட்சியாவே நினைக்கல, கிண்டர் கார்டன் கட்சின்னு நினைக்கிறாரு. இது ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலு, பால்வாடி ஸ்கூலு. தாவேக்காங்கிறது பால்வாடி ஸ்கூலு. அங்கே இப்போ இவர் வந்து பாவம் செங்கோட்டையன் வந்து ஹெட்மாஸ்டராக போயிருக்காரா, டீச்சராக போயிருக்காரா, இல்லை ஆயமாவை பயன்படுத்த போறாங்களான்னு தெரியல. அதனால தான் கேசிபி சொன்னார், வேட்டியை உருவிடுவாங்க பார்த்து. ஏன்னா அது ஒரு ஒழுங்கு இல்லாத கூட்டம். ஓப்பனிங் டேல கைத்தட்டுற விசில் அடிக்கிற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கவனை இடிக்கக்கூடாதுங்கிற சென்ஸ்லாம் கிடையாது. இடிச்சுப்பான், ஒருத்தர் மேலே மேலே ஏறி டிக்கெட் வாங்குவான். அந்த மாதிரியான கூட்டம். அது ஒரு கட்சி இல்லை. பாமக ஒரு கட்சி, அதிமுக ஒரு கட்சி, திமுக விடுதலை ஒரு கட்சி. இது கட்சி இல்லை. அதை தான் பதறாரு கேசிபி. செங்கோட்டையன் நம்ம நண்பர் பார்த்து வேட்டியை உருவிடாம அப்படின்னு பதறிக்கிட்டு சொல்றாரு. செங்கோட்டையனுக்கே அந்த பயம் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு பிரஸ் மீட்ல, நீங்க போய் உங்க பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு, விஜய் அங்கிளுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறார். அப்ப இந்த கட்சியோட லெவல் என்னன்னு அவருக்கு தெரியுது. இது ஒரு பால்வாடி கட்சின்னு தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் தலைவிதி எண்பது வயசுல வந்து பால்வாடிக்கு வந்து ஆயமா வேலை பார்க்கணும்னு அவருக்கு தலைவிதி பாவம். அவர் எவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினருங்க. எம்ஜிஆர் திமுக இருந்து விலகும் போது எம்ஜிஆர்ட்ட சேர்ந்தவர். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக கட்சியில் எத்தனை பிளவு வந்தது, அப்பெல்லாம் கட்சி மாறல. எவ்வளவோ அணி, ஜே அணி, ஜா அணி, திருநாவுக்கரசு அணி, அந்த பிரிவு இந்த பிரிவு ஆரம்பி இருப்பு எந்த வந்தாலும் அப்போ ரெட்டலைங்கிற கான்செப்ட்ல என்ன பண்ணவங்க, ஜெயிச்சவங்க, கட்சியை காப்பாற்றினவங்க, கட்சியின் அடையாளமாக மாறினவங்க. இன்னைக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு சின்ன பசங்க பால்வாடி ஸ்கூல் மத்தியில் போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் வேட்டியை பிடிங்கிறாம பார்த்துக்கோங்கன்னு கே சி பழனிசாமி சொன்ன பேட்டின்னு நினைக்கிறேன். உங்கள் சேனலாக என்ன சேனல் தெரியல. அவர் அப்படியே சொல்லியிருக்காரு, வேட்டி ஈட்டி உருவிராமப்பா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த மாதிரியான கட்சி இது. அதனால் இவங்ககிட்ட போய் நீங்கள் கொள்கை தலைவரை போய் கேட்குறீங்க.
சரி, இனிமேல் அந்த கட் இப்ப நீங்க சொன்ன அந்த உருவம் தான் இது வரைக்கும் கட்சிக்கு இருக்க ஒரு கட்சியாவே அது தகவமைப்பாகல. செங்கோட்டையன் வந்திருக்காரு. இதுக்கப்புறம் இன்னும் சில அதிருப்தி நிர்வாகிகள்லாம் வந்தா அது அந்த மாதிரி ரிஃபார்ம் ஆகுமா?
அது கேட்டது தான் பதறிட்டு ஓடி இருக்காரு செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டில்.
ம், ம்.
அவர் கொஞ்சம் அதிர்ச்சியிலையும் பதட்டத்துலையும் தான் இருக்கிறாரு. ஏன்னா வந்திருக்கிற இடம் என்ன மாதிரி இடம்னு தெரில. வந்த இடம் நல்ல இடம்னு எம்ஜிஆர் பாட்டு பாடுற மாதிரி இல்லை. இது எப்படா அதுக்கு மேலே சோதனைக்கு மேலே சோதனை ஆயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பதட்டத்தில் தான் இருக்கார். அவர் முகமே சரியில்லையே. ஒரு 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 புது கட்சி புது உற்சாகம் இல்லையே. துண்டை கூட அப்படி அப்புறம் வைப்பா அப்புறம் போட்டுக்கலாம், எங்கள் அதிமுக துண்டை விட அது பெரிய இதா.
ம்.
அவரால் இன்னும் அதிமுக துண்டு ரெட்டை இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா இதை விட்டுலாம் அவரால் போக முடியாது.
ம். ஓகே, அப்ப அவரை தவெகவை நோக்கி புஷ் பண்ணது யாரோட தவறா நீங்க பாக்குறீங்க? அந்த ம்.
எடப்பாடியை ஒருங்கிணைக்கல. எடப்பாடி பண்ண தவறு தான். அதிமுக அழியிறது குறித்து எந்த கவலையும் எடப்பாடிக்கு இல்லை. எடப்பாடி ஒருங்கிணைச்சிருக்கணும். எடப்பாடி எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்க. ஏங்க, திமுகவுக்கு எதிர் நிற்கக்கூடிய ஒரே தகுதி உள்ள கட்சி அதிமுக தான். அதிமுகவுக்கு எதிர் நிற்கக்கூடிய தகுதி உள்ள கட்சி திமுக தான். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் நல்லா இருக்கிற வரையும் தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் எல்லாம் மோசமாக இருக்கிறது காரணம் என்னன்னா தேசிய கட்சிகள் ஆட்சி செய்யுது. மாநில நலன் விரும்பாத, மாநில நலனில் அக்கறை கொள்ளாத தேசிய கட்சிகளும் இந்துத்துவா கட்சிகளும் மற்ற மாநிலத்தை ஆளுது. தமிழ்நாட்டை மட்டும்தான் மாநில சுயாட்சி பேச்சிய ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்யுது. திமுக திமுக சண்டையே என்ன? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு க கலைஞரை விட நான் தான் செஞ்சேன், ஜெயலலிதா அம்மையார். இல்லை இல்லை இடஒதுக்கீடு விஷயத்தில் நான் தான் பண்ணேன். இல்லை இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நான் தான் இலவச திட்டங்கள் தந்தேன், ஆ நான் மிக்சி தந்தேன், ஆ நான் கிரைண்டர் தந்தேன், நான் கம்ப்யூட்டர் தந்தேன், நான் பஸ் பாஸ் தந்தேன். இப்படி தான் சண்டை போடுவாங்க. அவங்களுக்குள்ள ஈகோ சண்டை இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் பற்பொடி தந்தார், குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காக கலைஞர் வந்து பஸ் பாஸ் தந்தார், ஜெயலலிதா அம்மையார் மடிக்கணினி தந்தாங்க, ஸ்கூட்டி தந்தாங்க. திமுகவும் அதிமுகவினுடைய திட்டங்களை தவிர்த்து தமிழ்நாடு என்ன நீங்க சொல்லுவீங்க?
ஓகே சார், பல்வேறு அரசியல் விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.